அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த இரண்டு குர்ஆனினுடைய வசனங்களை ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு கடன் இருந்தாலும் அவன் அதனை அடைக்கின்றான். அதே போன்று நம்மை செல்வந்தராக மாற்றக்கூடிய குர்ஆனினுடைய வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று இந்த குர்ஆனினுடைய வசனங்களை ஓதி பலர் தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த இரண்டு வசனங்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம்களுக்கு மத்தியில் பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சில இமாம்களினுடைய கருத்து ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும். இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் கையேந்தினால் நிச்சயமாக நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒவ்வொரு இமாம்கள் ஒவ்வொரு நேரத்தை குறிப்பிடுகின்றார்கள். அந்த எல்லா நேரங்களிலும் நாம் துஆக்களில் ஈடுபட்டால் நிச்சயமாக ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் துஆக்களை கேட்டால் நம்முடைய துஆக்களும் கபூலாகும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இரண்டு குர்ஆனினுடைய வசனங்களையும் ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் நேர்வழி காட்டியாக இந்த குர்ஆனை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். இந்த குர்ஆனில் உள்ள சில சூறாக்களை அல்லாஹ் சிறப்பித்தும் கூறியிருக்கின்றான். அந்த சூறாக்களை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த விடயங்களை நமக்கு தருகின்றான். அதே போன்றுதான் இந்த சூறாவுக்கும் சில சிறப்புகள் இருக்கின்றது. அதுதான் சூரத்துல் ஆல இம்ரான். இந்த சூரத்துல் ஆல இம்ரானினுடைய 26 மற்றும் 27வது வசனங்கள். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று யார் இதனை தொடர்ச்சியாக ஓதி வருகிறாரோ அவரை அல்லாஹ் செல்வந்தராக மாற்றுகின்றான். செல்வத்தில் செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அதே போன்று அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். பலர் இதனை ஓதி தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் கையேந்துவோம். மிகச்சிறந்த சூறாவாக இருக்கின்றது சூரத்துல் ஆல இம்ரான். சூரத்துல் ஆல இம்ரானினுடைய 26 மற்றும் 27வது வசனம் இப்பொழுது நாம் அதனை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. மீண்டும் ஒரு முறை இந்த இரண்டு வசனங்களையும் ஓதுகின்றேன். قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. இந்த இரண்டு குர்ஆன் வசனங்களினுடைய தமிழ் அர்த்தங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம்.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ்வே ஆட்சிகளுக்கெல்லாம் அதிபதி. நீ யாரை விரும்புகிறாயோ அவருக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய். இன்னும் ஆட்சியை நீ விரும்புவோரிடமிருந்து அகற்றியும் விடுகின்றாய். நீ நாடியோரை கண்ணியப்படுத்துகிறாய், நீ நாடியவரை இழிவுபடுத்தவும் செய்கிறாய். நன்மைகள் யாவும் உன் கைவசமே உள்ளன. அனைத்து பொருட்கள் மீதும் நிச்சயமாக நீ ஆற்றலுடையவனாக இருக்கின்றாய். நாயனே, நீதான் இரவை பகலில் புகுத்துகின்றாய், நீதான் பகலை இரவிலும் புகுத்துகின்றாய். மரித்ததிலிருந்து உயிருள்ளதை நீயே வெளிப்படுத்துகின்றாய், நீயே உயிருள்ளதிலிருந்து மரித்ததையும் வெளிப்படுத்துகின்றாய். மேலும் நீ நாடியோருக்கு கணக்கின்றி கொடுக்கின்றாய் என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த இரண்டு வசனங்கள் சூரத்துல் ஆல இம்ரானினுடைய மிகச்சிறந்த இரண்டு வசனங்களாக இந்த வசனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு, அதாவது இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள், இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இரண்டு வசனங்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சிறந்ததை நமக்கு தருவான். இந்த இரண்டு வசனங்களையும் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து கடன்களையும் அவன் நீக்குகின்றான். அதே போன்று செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான். நம்மை அல்லாஹ் செல்வந்தராக மாற்றுகின்றான். அதே போன்று அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். எப்பொழுதென்றால் நாம் யக்கீனோடு இந்த துஆக்களையும் திக்ருகளையும் ஓதுகின்ற பொழுது யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓத வேண்டும். அவ்வாறு நாம் ஓதக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யக்கீனோடும் இஹ்லாஸோடும் ஓதி அல்லாஹ்விடம் கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்வான், நம்முடைய துஆக்களுக்கும் பதில் வழங்குவான், நம்முடைய தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.